எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். How to turn your faith loose. எப்படி உங்களுடைய விசுவாசத்தை கட்டவிழ்ப்பது? உள்ள விசுவாசம் இருக்குது, சந்தேகத்தை போக்கியாச்சு, அவிசுவாசம் நீங்கிடுச்சு, இப்போ உள்ள விசுவாசம் இருக்குது, நல்ல விசுவாசத்தை வளர்த்தாச்சு, உள்ள இருக்குது விசுவாசம். இதை எப்படி அவிழ்க்கிறது, அவிழ்த்து விடுகிறது? அது எப்படி? நம்முடைய வாயின் வார்த்தைகளால தான் நம் விசுவாசத்தை கட்டவிழ்க்கிறோம். அநேகர் வார்த்தை, தங்களுடைய வார்த்தையை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை. நல்லா நல்லா கவனிங்க. They despise their own words. அவர்களுடைய வார்த்தையை ஒரு பொருட்டாகவே, ஒரு மதிப்பு மிக்கதாக அநேகர் எண்ணுவது கிடையாது. சிலர் வந்து கார்லெல்லாம் பம்பர் ஸ்டிக்கர் நல்லா ஒட்டியிருப்பாங்க. பம்பர் ஸ்டிக்கர் என்ன சொல்லுது? With God all things are possible. உள்ள இருக்கிற ஆள் சொல்ல, நம்மளால ஒன்றும் முடியாதுங்க, நம்மளால என்ன முடியும்? உள்ள இருக்கிற ஆளுடைய பேச்சு இது. நல்லா கவனிங்க, எவ்வளோ பெரிய ஒரு எதிரும் புதிருமா இருக்கு பாருங்க. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூட இருக்குது, அதை ஒட்டி வச்சுக்கிறது பம்பர் ஸ்டிக்கர். ஏதோ ஒன்று நல்ல வார்த்தை ஒன்று ஒட்டி வச்சுக்கிறது. ஒட்டி வச்சுக்கிட்டா பெரிய கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு நினைச்சிடுறது. ஜீசஸ் is Lord அப்படின்னு கார்ல ஒட்டி வச்சுட்டா பெரிய இதுன்னு நினைக்கிறது. கிறிஸ்தவ பம்பர் ஸ்டிக்கர் ஓட்டுறது வேற, கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்றது வேற. கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறது, இந்த விசுவாச வாழ்க்கைங்கிறது வேறங்க. அது என்னன்னா வாய் சரியா இருக்கணும், ஸ்டிக்கர் சரியா இருந்தா பத்தாது. இந்த ஸ்டிக்கர்ல இருக்கிற விஷயம் வாயில வந்து ஸ்டிக் பண்ணணும். அதை கதவுல ஒட்டி பிரயோஜனம் இல்லை, அந்த கதவுல இருக்கிறத எடுத்து நாக்குல ஒட்டணும். இது இருதயத்துல ஒட்டணும், இது உள்ள ஒட்டணும், இது உள்ள போக வேண்டும். பாருங்க, அடுத்த வசனமே பாருங்க, ஜெபத்தை பற்றி சொல்றார். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இப்போ பம்பர் ஸ்டிக்கரை பற்றி சொல்லிட்டேன், இப்போ ஜெபத்தை பற்றி கொஞ்சம் சொல்றேன். கிறிஸ்தவருடைய ஜெபத்தை பற்றி. ஜெபம் எப்படி இருக்குது பாருங்க. அவங்க நினைக்கிறாங்க ஏதோ ஒரு ஜெபத்தை பண்ணிவிட்டா வேலை முடிஞ்சதுன்னு. ஏதோ கத்துட்டு போய் கண்ணீர் விட்டு மன்றாடி என்னத்தையோ கெஞ்சி கூத்தாடி அவருக்கு முன்னால என்னத்தையாவது பண்ணி தொங்கி இங்கி ஆண்டவரே எப்படியாவது பார்த்து என்னமாவது பண்ணும் அப்படின்னு கிட்டத்தட்ட பிச்சை கேட்குற மாதிரி கேட்டு கேட்ட முடிஞ்ச உடனே வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. அதான் ஜெபம்னு நினைக்கிறாங்க. இல்லை ஒரு நல்ல ஜெபத்தை பண்ணிட்டா, இல்லை வசனத்தெல்லாம் கோட் பண்ணி வசனத்தில் சொல்லி இருக்கிறதெல்லாம் கோட் பண்ணி சிலர் பாருங்க கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணுறாங்க. சிலர் வந்து கர்த்தாவே உம்முடைய வாக்குத்தத்தம் இப்படி சொல்லியிருக்குதே, அதன்படி எனக்கு செய்வீராக, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு செய்யும், என் ஆசீர்வதியும் சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க இல்லையா? அப்படி ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஜெபத்துக்கு பிறகு வார்த்தை சரி கிடையாது.
ஜெபம் பண்ணும்போது நல்லா வசனத்தை சொல்றாங்க ஜெபத்தில். ஆனால் ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு என்னமோங்க நானும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. எங்கள் தாத்தா காலத்துல ஜெபம் பண்ணி பார்த்துட்டோம், நாங்கள் என்னென்னமோ ஜெபம் பண்ணி கேட்டு பார்த்தோம், இது வரைக்கும் அதில் கொஞ்சம் தான் நடந்திருக்குது. <laughs> அதை தான் சொல்கிறேன் இப்போ. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு நல்ல ஜெபத்தை ஒரு கெட்ட வார்த்தையினால ஒன்றும் இல்லாம ஆக்கிடலாம். ஒரு நல்ல ஜெபத்தை நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஒன்றுமில்லாமல் ஜெபத்துக்கு பதிலே இல்லாமல் போயிடுது. ஏன்னு சொன்னால் அந்த விசுவாசத்தை அழிச்சிடுறீங்க. நீங்க விசுவாசத்தில் எதை கேட்டீங்களோ, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை விரும்பி கேட்டுக்கொள்கிறீர்களோ அவளை பெற்றுக்கொள்வோம் என்று. அப்ப என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறவன் மாதிரி பேசணும். எப்படி பேசணும்? நான் கேட்டிருக்கேன், ஆண்டவர் நிச்சயமா எனக்கு தருவார், நிச்சயமா நான் பெற்றுக்கொள்வேன், என்னாலும் சரி விடுறதில்லை, இதை பெற்றுக்கொண்டே தீருவேன், அப்படி இல்லை பேசணும். ஏன்னா பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறவனுடைய அழகு என்ன? அவன் வந்து பெற்றுக்கொள்வோம்ங்கிற ரீதியில தான் பேசணும். கிடைக்கும், நிச்சயம் எனக்கு உண்டு அப்படிங்கிற ரீதியில தான். அதை விட்டுவிட்டு கேட்டுட்டு அதுக்கு வசனம்லாம் கோட் பண்ணிட்டு, அதுக்கு யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்க, இந்த இந்த வசனம் சொல்லி ஜெபம் பண்ணுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தோன்னே அதை எடுத்துகிட்டு போய் சொல்லி ஜெபம் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவநம்பிக்கையை தான் பேசுறது. இதெல்லாம் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? ஏதோ சொன்னார் நானும் பண்ணியிருக்கிறேன், பார்க்கலாம் என்ன நடக்குது. பயப்படாதீங்க, ஒன்றும் நடக்காது, பதிலே கிட்ட வராது. ஏன்னு சொன்னால் அது எப்படின்னு சொன்னால் விதையை போட்டுட்டு அப்புறம் நோண்டி எடுத்துடுற மாதிரி அது என்ன ஆச்சுன்னு பார்த்து எடுக்கிறேன் எடுக்கிறேன். இது ஒன்றும் அதை போட்டுட்டு நம்பணும், இது உள்ள வேறு ஊன்றுது, இது வந்து தண்ணி பாய்ச்சணும், இதுக்கெல்லாம் செய்யணும், செஞ்சால் நல்ல மரமாக வருங்கிறத நம்ப வேணும். சும்மா சும்மா நோண்டி நோண்டி பார்த்தா அது அப்புறம் எங்கே சான்ஸை கொடுக்க மாட்டேன்றீங்களே அதுக்கு. அப்போ பாருங்க, ஒரு நல்ல ஜெபத்தை செஞ்சுட்டா போதாது. நிறைய கிறிஸ்தவங்க இப்படி இருக்கிறாங்க, நல்ல ஜெபத்தை செய்கிறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா உங்களுடைய வாயின் வார்த்தைகள் எவ்வளோ முக்கியன்றதை கவனிச்சு பாருங்க. ஒரு நல்ல ஜெபத்தை செய்கிறாங்க, வார்த்தையெல்லாம் சொல்லி கூட ஜெபம் பண்ணுறாங்க, பைபிள் வசனங்கள்லாம் கோட் பண்ணி வாக்குத்தத்தங்களை கோட் பண்ணி ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியுது இல்லை. பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேணும். அதுக்கப்புறமும் என்ன கேட்டீங்களோ, எதை விசுவாசிக்கிறீங்களோ, எதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்ற ரீதியில் தான் பேசணுமே ஒழிய பெறுவோமா மாட்டோமாங்கிற ரீதியில் பேசக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அப்படிதான் பதில் உண்டாகிறது. நிறைய ஜபங்களுக்கு ஏன் பதில் உண்டாகலைன்னு சொன்னால், இதை ஜபத்தையும் பண்ணிவிட்டு அப்புறம் வாயின் வார்த்தைலாம் அப்படி இருக்குது, அவிசுவாச வார்த்தைகளாக இருக்கிறது. சிலர் வந்து மலையை பார்த்து போன்னு சொல்லிடுறது, சொல்லிட்டு அப்புறம் வந்து ஜபம்லாம் வந்து ஆப்போசிட்டா இருக்கும். ஆண்டவரே சொல்லி மூணு நாளாச்சு ஆண்டவரே, இன்னும் ஒன்றும் ஆகலையே ஆண்டவரே. சொன்ன பிறகு எப்படி இருக்கணும் ஜபம்? ஜபம் எப்படி இருக்கணும்? நீங்கள் சொல்லிட்டதுனால சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன இந்த மலையை பிரச்சனையை பார்த்து சொல்லிட்டீங்க. சொன்ன பிறகு எப்படி இருக்கணும் ஜபம்? ஜபத்தில் வந்து திரும்பவும் அதை பற்றி கெஞ்சிட்டு இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? ஆண்டவரே நான் சொன்னபடி ஆகும் என்று நீ சொல்லியிருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் சொன்னபடியே நிச்சயமாக ஆகும்.
அது ஆகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமா நான் சொன்னபடி ஆகும். உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன். பதிலுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் சொன்னபடி ஆகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிதான் இருக்கணும் பாருங்க. அப்ப உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். வெறும் பம்பர் ஸ்டிக்கர் ஒட்டினா போதாது, வீட்டில் வசனத்தை போட்டால் போதாது, வாயில வசனம் இருக்கணும், இருதயத்தில் வசனம் இருக்கணும். வெறும் நல்ல ஜபத்தை பண்ணிட்டா போதாது, அதுக்கேற்ற வாயின் வார்த்தைகள் இருக்க வேண்டும். எதை நீங்கள் செய்தாலும் பாருங்க, வெறும் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதாது, வாயின் வார்த்தைகள். வெறும் பாட்டு போட்டால் போதாது, வெறும் காணிக்கை செலுத்தினா போதாது. விசுவாச ஜீவியம் என்கிறது உங்களுடைய வாயிலே எப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது. Out of the abundance of the heart the mouth leaketh. இருதயத்தின் நிறைவினால் வாய் வாய் லீக் ஆகும் இருக்குது. அப்ப வாயிலிருந்து சில வார்த்தைகள் வருதுன்னு சொன்னா அது உள்ளத்தின் நிறைவினால் அது லீக் ஆகுது. அப்ப உள்ளம் எதனால் நிறைஞ்சிருக்குதுன்னு பாருங்க. அப்படிப்பட்ட இருதயத்தை வச்சுக்கிட்டு பெரிய விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது. இதுதாங்க ரொம்ப நல்லா கவனிக்க வேண்டும். தேவனிடத்துல போறோம், ஜெபிக்கிறோம். அப்ப ஜெபித்த பிறகு நம்முடைய வாயின் வார்த்தையை பற்றி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா என்ன ஜெபித்தோமோ என்ன கேட்டோமோ அதை பெற்றுக்கொள்வோன்ற ரீதியில தான் பேசணும். மலையை பார்த்து பேசுகிறோம், பிரச்சனையை பார்த்து பேசுகிறோம். பாருங்க, நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்க கூடாது, அது வெறும் பேசணும் அதை பார்த்து. நிறைய காரியத்துக்கு ஒரு மலை மலை போன்ற பிரச்சனை இருக்குது, அதை பா அதை பார்த்து அதுக்காக ஜெபிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவரே இந்த மலைக்காக ஜெபிக்கிறேன், இந்த மலைக்காக ஏன் ஜெபிக்கிறீங்க? மலை கேட்டு ஜெபம் பண்ணிக்கோன்னு சிலர் மலைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மலையை பார்த்து ஜெபிக்காத, மலையை பார்த்து என்ன பண்ணணும்? பேச வேண்டும். உங்க பிரச்சனையை பார்த்து என்ன பண்ண வேண்டும்? பேச வேண்டும். எப்படி பேச வேணும்? உங்களுடைய வாயின் வார்த்தைகளுடைய மேன்மையை உணர்ந்தவர்களாக, உங்களுடைய வார்த்தை நீங்கள் சொன்னபடி ஆகும் என்கிறதை அறிந்தவர்களாக, அதை உணர்ந்தவர்களாக, அதை மேன்மை பாராட்டுகிறவர்களாக, அதை எதிர்பார்க்கிறவர்களாக, அப்படி எண்ணி அந்த மலையை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். அவர் சொல்றாரு, what you say you must believe. நீங்க விசுவாசித்து நீங்க பேசணும், நீங்க சொன்னபடியே ஆகும். எல்லாரும் சொல்லுங்க, நான் விசுவாசித்து நான் பேசுகிறது அப்படியே எனக்கு நடக்கும். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது வேற, நான் சொல்றதை நான் விசுவாசிக்க வேண்டும், அது அப்படியே நடக்கணும். பாருங்க, அதனாலதான் நாம் சொல்லுகிற வார்த்தையில நமக்கு விசுவாசம் இருக்க வேணும். அதனாலதான் பாருங்க, இப்படி விசுவாச ஜீவியம் வாழ்ற ஒரு ஆள் தன்னுடைய வார்த்தையின் மேன்மை, அதனுடைய அருமை, அது அப்படியே நடக்கும் அப்படின்னு நம்புற ஆள். அப்படிப்பட்ட ஒருவன் பொய்யையும் சொல்லிட்டு வாழ முடியாது. ஏன்னா ஏன் அவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொன்னா, அவன் தன்னுடைய வார்த்தையை நம்புகிறான். ஹலோ, நிறைய பிரசங்க கேட்குறோம், பொய் சொல்லாத பொய் சொல்லாத பொய் சொல்லாதுன்னு. இதை சரி பண்ணால் அது சரியாயிடும்.
எதை சரி பண்ணணும்? என்னுடைய வாயின் வார்த்தையின் மேன்மை அப்படியே நடக்கும். நான் சொன்னது அப்படியே நடக்கும். நான் சொல்றத சும்மா சொல்றது இல்லை, நான் நம்பி தான் சொல்றேன், நான் அதை விசுவாசித்து தான் சொல்றேன், நான் சொல்றதை நான் நம்புறேன் அப்படிங்கிற ரீதியில மட்டும் பேச ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் என்ன ஆகும்? நீங்க பார்ப்பீங்க, பொய் சொல்லுவது முடியாத ஒரு காரியமா போயிடும். ஏன்னு சொன்னா நீங்க எதை விசுவாசிக்கிறீர்களோ அதை மட்டும் பேசுகிறவர்களாக மாறிவிடுவீர்கள். ஆனால் நிறைய பேர் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு பேசிடுவாங்க, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, I don't mean that brother, I didn't mean தட்னுவாங்க. சொன்னேன் பிரதர், ஆனால் அந்த அர்த்தத்தில் சொல்லுங்க. எந்த அர்த்தத்தில் சொன்னீங்க? பின்ன எசகு பசகா சொல்லிடுறது, சொல்லிட்டு அப்புறம் அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை பிரதர், அந்த அர்த்தத்துலலாம் சொன்னாங்க, ஆனால் அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலைங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க சொல்றது நிறைய நேரம் பாருங்க, அவங்க சொல்றதுல வந்து அநேகருக்கு அவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. ஆனால் இந்த விசுவாச வாழ்க்கையில வளரும்போது ஒன்றை புரிந்து கொள்வீர்கள், கண்ட குப்பையும் பேசிட்டு கண்டதையும் பேசிட்டு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு ஒரு பெரிய விசுவாச வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விட முடியாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வல்லமையுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வார்த்தையின் வல்லமையை நாம் புரிந்து கொள்ள வேணும். நம்முடைய வார்த்தையின் வல்லமையை புரிந்து கொள்ள வேணும். அதை சீரியஸாக எடுக்க வேணும். If you will be selective about what you say and pray, then you will be effective. நல்ல அருமையான செய்யுங்க இது. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்பதை குறித்து செலக்டிவா இருந்தீங்கன்னா, சூசியா இருந்தீங்கன்னா, நல்லா யோசித்து பார்த்து பொறுக்கி எடுத்து அந்த வார்த்தையில மட்டும் உபயோகப்படுத்துறீங்கன்னு சொன்னா, அப்ப உங்கள் வாழ்க்கையே ரொம்ப எஃபெக்டிவான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க நான் சொல்றதை? ஆனா பொறுக்கி எடுக்கிறோமா நம்ம வார்த்தையை? என்ன வார்த்தையை சொல்ல போறோங்கிறத சூஸ் பண்ணி எடுக்கிறோமா? சூஸ் பண்றதே கிடையாது பாருங்க. இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து விடுறது, சூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. அப்படி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது கூட வார்த்தையை சூஸ் பண்ணி ஜெபம் பண்ணணும். என்ன வார்த்தையை நான் சொல்ல போறேன்? ஏன்னா நான் சொல்றது ரொம்ப முக்கியம். நான் இப்போ சொல்லிட்டு அடுத்த நாள் வேற ஒன்று பேச போறது இல்லை. என்ன சொல்லி ஜெபம் பண்ணனோ அதை தான் திரும்பவும் நான் சொல்லிக்கொண்டே இருக்க போறேன். அதை பெற்றுக்கொள்வோம் என்ற ரீதியில தான் நான் பேச போகிறேன். இருக்கீங்களா? அப்போ பாருங்க, நிறைய பேர் அப்படி கிடையாது. அவங்க எப்படின்னா இந்த ஹோல்சேல் ஆளுங்க மாதிரி, அதாவது வால்யூம்ஸ், அதாவது நிறைய ஜபத்தை ஆண்டவர்கிட்ட விடுவோம். ஏதோ ஒன்று ரெண்டு அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பதில் கொடுப்பார். Shoot about thousand, maybe one or two will hit it. ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஆயிரம் ஜெபம் பண்ணால் அதில் ஒன்று ரெண்டாவது கேட்க மாட்டாராங்க. அவருக்கு பிடிச்சிருக்கிற ஜெபமா ஒன்று ரெண்டாவது இருக்குமா? ஒன்று ரெண்டாவது இருக்காதா? ஏன் ஆயிரம் ஜெபம் பண்ணுறதை காட்டிலும் அவருக்கு எது பிடிச்ச ஜெபம்னு பார்த்து அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை பண்ணுறது என்ன? அதுனா அவ்வளோ பெரிய கம்பு சூத்திரமா, அவ்வளோ பெரிய கஷ்டமா? அவருக்கு பிடிச்சது என்னன்னு நான் சொல்கிறேன். அவருக்கு பிடிச்சது என்னன்னு, அவருக்கு பிடிச்சது அவருடைய வார்த்தைகள்.
அவருடைய வார்த்தையை எடுத்து உங்களுடைய வாயில வைத்து நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா பரலோகம் அதை மதிக்கிறது, தேவன் அதை மதிக்கிறார், அதுக்கு பெரிய மரியாதை உண்டு. அதனால கர்த்தருக்கு எது பிரியம்ன்றதை போச்சு நீங்க மண்டையை உடைச்சிக்க வேண்டியதில்லை. ஏன்னா கர்த்தருக்கு எது பிரியம்ன்றது ரொம்ப சுலபமா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியமா இருக்கிறது. அப்ப எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தைகளை தெரிந்தெடுத்து பேச வேண்டும். எப்பவுமே அப்படி வச்சுக்கணும். பேச்சிலையும் அப்படி வச்சுக்கணும், ஜபத்திலையும் அப்படி வச்சுக்கணும், சாதாரணமாக ஒருத்தர் பேசுறதுலையும் வார்த்தைகளை சூஸ் பண்ணி இதை பேசலாமா, இதை சொல்லலாமா, இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு சூஸ் பண்ணி பேசி அப்படியே பழகிட்டோம்னு சொன்னா அதுதான் விசுவாச வாழ்க்கை. பாருங்க, அது மலைகளை பெயர்க்கக்கூடிய ஒரு மனுஷனாக உங்களை மாற்றிவிடும். ஏன்னா உங்களுடைய வார்த்தையின் வல்லமையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. கடவுளுடைய வார்த்தையின் வல்லமை எல்லாருக்கும் விளங்கிடுச்சு. ஆனால் இவர்களுடைய வார்த்தையினுடைய வல்லமை என்னன்றதா விளங்காம இருக்குது. அதனாலதான் விசுவாசம் வேலை செய்ய மாட்டேங்குது. விசுவாசம் எப்படி வேலை செய்யுது? அது உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் மூலமாக வேலை செய்கிறது. It is turned loose by your words. விசுவாசம் உங்களுடைய வார்த்தையினாலே கட்டவிழ்க்கப்படுகிறது. உங்க வாயிலிருந்து வார்த்தை வெளியே வரும்போது தான் விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இருக்கீங்களா? சரி, இப்ப திருப்போம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதிமூன்று. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். ஏற்கனவே சொல்லி இருக்குது பழைய ஏற்பாட்டில், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். அது போலவே எங்களுக்கும் அதே விசுவாசத்தின் ஆவி இருக்குதுன்றார். எத்தனை பேருக்கு விசுவாசத்தின் ஆவி இருக்குது? Spirit of faith. அந்த ஸ்பிரிட்ல இருக்கீங்களா? என்ன ஸ்பிரிட் அது? Faith spirit. நிறைய பேருக்கு அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த் இல்லை பாருங்க. அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த் அது ஒரு அது ஒரு விதமான ஒரு இது. ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த்னு சொன்னால் அது இருக்குதா இல்லையான்றதை சுலபமாக தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆளுக்கு இருக்குதா என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அது எப்படி வேலை செய்யுது? விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். இதுதான் ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த். அப்போ ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த் இருக்குதா அல்லது ஸ்பிரிட் ஆஃப் ஹோப்லெஸ்னஸ் இருக்குதா? அவனுக்கு விசுவாச ஆவி இருக்குதா அல்லது நம்பிக்கையற்ற ஒரு ஆவி இருக்குதா? நம்பிக்கையின் ஆவி இருக்குதா அல்லது நம்பிக்கை இல்லாத ஒரு ஆவி இருக்குதா? அவிசுவாசத்தின் ஆவி இருக்குதா, சந்தேகத்தின் ஆவி இருக்குதா, விசுவாசத்தின் ஆவி இருக்குதான்றத சுலபமாய் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன்றதுதான் விசுவாசத்தின் ஆவி. தாவீதுக்குள்ள என்ன ஆவி இருந்தது? கோலியாத்தை பார்த்து சொல்றான், உன் தலையை சீவி இன்னைக்கு ஆகாயத்து பறவைகளுக்கு நான் போஷிக்கலன்னா பாரு, ஒன்னு தலை மட்டும் இல்லை, இந்த பெலிஸ்தருடைய இராணுவத்தின் அத்தனை பேருடைய தலையும் சீவி இன்றைக்கு பறவைகளுக்கு அதை ஆகாரமாக்குவேன். அது என்ன ஆவி? அது விசுவாசத்தின் ஆவி. அவனை பார்த்து பயந்துட்டு ஐயோ பயமா இருக்கு ஆளை விட்டுருன்னு சொல்லல, அது பயப்படுற ஆவி.
ஒரே பயமா இருக்கு பிரதர், தூங்க முடியல பிரதர், அந்த கோலியாத்து மாதிரி பிரச்சனை ஒன்று வந்துருச்சு. அது விசுவாசத்தின் ஆவி இல்லை. விசுவாசத்தின் ஆவி என்ன சொல்லுது? கோலியாத்தை பார்த்து உன்னுடைய தலையை சீவி உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்குற வரைக்கும் நான் விட மாட்டேன். அதான் விசுவாசத்தின் ஆவி. உங்களுடைய பிரச்சனையை பார்த்து நீங்கள் என்ன சொல்லுறீர்கள்? கொஞ்சம் கவனிங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களுக்கு என்ன ஆவி? விசுவாசத்தின் ஆவி. அவங்க சொல்றாங்க, என்னை தூக்கி எறிஞ்சு பாரு, எங்க கடவுள் எங்களை காப்பாற்றுவார், எங்க கடவுள் எங்களை காப்பாற்றுவார். அதான் விசுவாசத்தின் ஆவி. எத்தனை பேருக்கு அந்த விசுவாசத்தின் ஆவி இருக்குது? பிரச்சனைகள் மத்தியில வா, பிரச்சனையை பார்த்துடலாம், நீ என்ன பண்ண போற? என் கடவுள் என்ன காப்பாற்றுவார், என்னை கைவிட மாட்டார், நான் உன்னை பார்த்துறேன், ஒன்று ஒன்றும் இல்லாம ஆக்குற வரைக்கும் நான் விடுறது கிடையாது. தானியேலுக்கு என்ன ஆவி இருந்தது? சிங்க கெபியில தூக்கி எறிகிறாங்க, அவனுக்கு என்ன ஆவி இருந்தது? விசுவாசத்தின் ஆவி. அதே விசுவாசத்தின் ஆவி தான், கொஞ்சம் நல்லா கவனிங்க, அதே விசுவாசத்தின் ஆவி தான் நமக்கு இருக்குது. ஆபிரகாமுக்கு இருந்த அதே விசுவாசத்தின் ஆவி. வானத்து நட்சத்திரங்களை பார்த்து இது மாதிரி ஒரு சந்ததி எனக்கு உண்டாக போகிறது அப்படின்னு பிள்ளை இல்லாத ஒருவன் விசுவாசிக்கிறான். அதுதான் விசுவாசத்தின் ஆவி. இருக்கீங்களா? இது எப்படி வேலை செய்யுது? விசுவாசித்து ஆகையால் பேசுகிறது. அப்ப ஒரு ஒருத்தர் உன்னை விசுவாசிக்கிறானா இல்லையாங்கிறத பேச்சின் மூலமா தெரியும். அது மட்டுமல்ல, அதை விசுவாசிக்கிறானா இல்லையாங்கிறத அவனுடைய உற்சாகத்திலிருந்தும் பார்த்து விடலாம். நிறைய பேர் பாருங்க, சில நேரத்தில் பிரச்சனைன்னு வருவாங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம, பரவாயில்ல நம்புங்க, கர்த்தர் உங்களுக்கு தேவையெல்லாம் சந்திப்பார். ஆமாம் அப்புறம் தெரியும், பிலிப்பியர் நாலு பத்தொன்பது தானே சொல்றீங்க. நம்மளுக்கு முன்னாடி அவன் அட்வான்ஸ்டாக இருப்பான். நம்ம சொல்லுவோம் சிங்கக்குட்டி, ஆமாங்க அது இருக்குது, சங்கீதம் முப்பத்தி நாலு தானே சொல்கிறீங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பான், எல்லாம் மனப்பாடமாக தெரியும், வசனம் எங்கே இருக்குன்னு தெரியும், நம்பர் தெரியும், எல்லாம் தெரியும். நம்மளுக்கு தெரியாத வசனம்லாம் கோட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரே பயமாக இருக்குது பிரதர். அப்போ இவருக்கு இன்னும் கொஞ்சம் வசனம் கொடுக்கக்கூடாது, இருக்கிற வசனத்தை இவர் நம்புறது இல்லைன்னு அர்த்தம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுதலுக்கும் ஒரு நன்மையும் குறைபடாத வசனம் இருக்குது, வசனம் இருக்கிறது இவருக்கு தெரியுது. ஆனால் இவர் ஒருபோதும் அதை நம்புறது கிடையாது. இவர் ஒருபோதும் அதை எடுத்துக்கொண்டு நான் அதை நம்புறேன்னு நின்னது கிடையாது. கர்த்தருடைய தேவைகளெல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார்னு சொல்லி இருக்குது, அது தெரியும் இவருக்கு. ஆனாலும் இதை நம்புறது கிடையாது. அநேக விசுவாசிகள் அப்படி இருக்கிறாங்க பாருங்க, நம்புறது கிடையாது. நம்புற ஆளை பார்த்தீங்கன்னா கிளீனாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். நம்புற ஆளுக்குள்ள பார்த்தீங்கன்னா பயம் இருக்காது, நம்புற ஆளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அதைரியம் இருக்காது, சோர்ந்து போக மாட்டாங்க. நம்புற ஆளை பார்த்தீங்கன்னா, நல்ல பிலீவரை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிடலாம், பிலீவர் யாருன்னு சொல்லி சந்தோஷமாயிருப்பான் அவன். பிரச்சனையின் மத்தியில் அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், போராட்டங்கள் மத்தியில் அவனுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, எல்லாம் தாறுமாறா போயிட்டு இருக்கிற நேரத்தில் அவனுக்குள்ள சொல்லி முடியாத ஒரு சந்தோஷமும் புத்தி கட்டாத ஒரு தேவ சமாதானமும் அவனை ஆட்கொண்டு இருக்கிறது. இருக்கீங்களா? அப்ப பிலீவர்னா யாரு? பிலீவர்னா ஒன்னுத்தையும் நம்பாம பயந்துட்டு இருக்கிற ஆள் இல்ல. பிலீவர்னா கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார் அதை உண்மையாகவே நம்புகிற ஆள்.